வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகைக்காரர்கள், ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மேடையிலே வீற்றிருக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், நம்ம ஹீரோவுடைய அப்பா லியோனி, தம்பி லியோனி அவர்களுக்கும், மற்றும் எல்லா டெக்னீஷியனுக்கும் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த ப்ரோக்ராம் ஆடியோ லான்ச் ஓப்பனிங்லேயே களை கட்டிடுச்சு. அதாவது ஆதி கலை கும்மியம் யாரு இப்போ இங்கே இருந்தார்? எழில் அவர்களுக்கும் நல்லா அற்புதமாக நீங்கள் குழந்தைங்க வச்சு அற்புதமாக நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நன்றி. அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம், நம்ம ஆசான் அவர்கள் பாருங்க, அவர் குழந்தையிலேயே ஆசான்னே பேர் வச்சுட்டாங்க. ஆசான்னா ஒரு பெரிய வாத்தியார். அப்படி வேலூர் ஆசான் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம். பாக்யராஜ் சார் சொல்லும்போது அவ்வளோ அழகாக எப்படி ஒரு விஷயத்தை அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அழகாக நம்மளை வந்து சிரிக்க வச்சார், ஆச்சரியப்பட வச்சார். நானும் ஆன்னு வாயை திறந்துட்டு இருந்தேன். அதனால தான் பாக்யராஜ் சார் இன்னும் வேர்ல்ட்லேயே இந்த நம்பர் 1 ஸ்க்ரீன் பிளே டைரக்டர்னு கூப்பிட்றாங்கன்னா சாதாரண விஷயம் அது. அற்புதமான விஷயம். அதுவும் லியோனி அவர்களை நான் மறக்க டக்கு டக்குன்னு எல்லா பல்லவியும் போடுவார். அவ்வளோ அவ்வளோ அழகாக உணர்ச்சிகரமாக இருக்கும் அந்த வார்த்தைகள். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாடல் பாடியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், சார், ஒரு லைன் தான் பாடினீங்க.
டிசம்பர் 12 படம் ரிலீஸ். விஜய் சுகுமார் அவருடைய ரசிகரா சூப்பர் ஸ்டாருக்கு. நீ மட்டும் இல்லைப்பா, நான் கூட ரசிகர் தான். இந்த உலகமே அவருக்கு நிறைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க. அவர் பர்த்டே, அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக இது ஒரு சக்ஸஸ் படம். Thank you, all the best.
Sir, சின்ன ரெக்வஸ்ட் சார், இந்த பக்கம் சார், ஒரு லைன் தான் பாடினீங்க, இன்னும் கூட சேர்ந்து ரெண்டு வரிகள் எங்களுக்காக.
வராரு வராரா?
உங்களுக்கு பிடித்த பாடல், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சார்.
எனக்கு பிடித்த எனக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அதான் அது இல்லை, அது வார்த்தைகள் ஒரு எனக்கு பெரிய இது இருந்தாலும் ஒரு பாட்டு பாடுறேன். கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா. எம்மா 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 மனசுக்குள்ள சும்மா மயங்கி விடும்.